வானத்தை போல சீரியல்ல நம்ம சின்ராஸ் இருக்கிற இடமும் பொன்னி இருக்கிற இடமும் கூடிய சீக்கிரத்துல நம்ம வீரசிங்கத்துக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம புலிக்குட்டி வந்து சின்ராஸ் இருக்கிற இடத்தையும் பொன்னி இருக்கிற இடத்தையும் தேடி லோலோன்னு அலைஞ்சிட்டு இருக்காரு சென்னையில வந்து. இன்னொரு பக்கம் என்னன்னா புலிக்குட்டி பின்னாலேயே காவல்துறை வந்துட்டு இருக்காங்க. புலிக்குட்டி எங்க போறான், யார்கிட்ட பேசுறான் அப்படிங்கறதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா புலிக்குட்டி ஒவ்வொரு தெருவா தேடிட்டு இருக்க பட்சம்னா நம்ம பொன்னியை பார்த்துருந்தாங்க. பொன்னியும் புலிக்குட்டியை பார்த்துருந்தாங்க. பார்த்தோன்னே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த புலிக்குட்டியை சென்னைக்கு இந்த துளசி தான் அனுப்பி வச்சிருப்பா, நம்ம எங்க இருந்தாலும் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்க, ஏன் அந்த துளசி இப்படி இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம பொன்னி வந்து துளசி தான் கரைச்சி கொட்டிக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம்னா புலிக்குட்டி பொன்னியை பார்த்தோன்னா பொன்னிட்ட வந்து பேசுறாங்க. நீங்க எங்க இருக்கீங்க சொல்லுங்க, நானும் வாரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறாரு. ஆனா நம்ம பொன்னி பயங்கரமா புலிக்குட்டியை ஒரு அண்ணனை கூட மதிக்காம ஒரு மனுஷனை கூட மதிக்காம ரொம்ப திட்டி விட்டுருந்தாங்க. ஆனா ஒரு வழிக்கு அது கூட நல்லதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா புலிக்குட்டி வந்து நம்ம சின்ராசு இருக்கிற இடத்தையும் பொன்னி இருக்கிற இடம் தெரிஞ்சு அவங்க வீட்டுக்கு போனாங்க அப்படின்னா பின்னாலே காவல்துறை வேற வந்துட்டு இருக்கிற காரணத்தினால அவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சு ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம பொன்னி வந்து புலிக்குட்டி திட்டி ஏசி விட்டுறது காரணத்தினால நம்ம புலிக்குட்டி சரி இவங்க ரெண்டுத்தையும் பார்த்துமே அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை பார்த்து போயிருவாங்க. காவல்துறை பின்தங்க வேண்டிய ஒரு நிலைமை ஆயிரும். சின்ராசு இருக்கிற இடமும் பொன்னி இருக்கிற இடமும் இன்னும் தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்துல தான் காவல்துறை இருப்பாங்க. அது வரைக்கும் நல்லதுன்னு நினைச்சுக்கலாம். ஆனா எத்தனை நாள் ஓடி ஒளிய முடியும்? கூடிய சீக்கிரத்துல நம்ம வீரசிங்கம் வந்து சின்ராசு இருக்கிற இடத்தையும் பொன்னி இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சு கண்டிப்பா அவர் அவங்கள அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னதான் நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வானத்தை போல சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.